அருட்பெருஞ்ஜோதி அருட்பெருஞ்ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெருஞ்ஜோதி. திரு அருட்பிரகாச வள்ளலார் திவ்ய திருவடிகளில் சரணம். எல்லாம் செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனியே ஏற்று. இன்று நமது சிந்தனையின் பார்வையில் அருட்பெருஞ்ஜோதி அகவல் பாடலை சற்று காண்போம். அருட்பெருஞ்ஜோதி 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 அருட்பெருஞ்ஜோதி. அருட்சிவ நெறிசார் அருட்பெரு நிலைவாள் அருட்சிவ பதியாம் அருட்பெரும் ஜோதி. ஆகம முடிமேல் ஆரண முடிமேல் ஆக நின்றோங்கிய அருட்பெருஞ்ஜோதி. இகநிலை பொருளாய் பரநிலை பொருளாய் அகமர பொருந்திய அருட்பெரும் ஜோதி. ஈனம் இன் அருகற்பரண்டிரண்டின் மேல் பொருளாய் ஆனலின் ரோகிய அருட்பெருஞ்சோதி. உரைமனம் கடந்த ஒரு பெரு வெளிமேல் அரசு செய்தோங்கும் அருட்பெரும் ஜோதி. ஊக்கமும் உணர்ச்சியும் ஒளி தரும் ஆக்கையும் ஆக்கமும் அருளிய அருட்பெரும் ஜோதி. எல்லையில் பிறப்பினும் இருங்கடல் கடத்தியன் அல்லலை நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஏறா நிலைமிசை ஏற்றி என்றனைக்கு ஆறாறு காட்டிய அருட்பெரும் ஜோதி. ஐயமும் திரிவும் அறுத்தனது உடம்பினுள் ஐயமும் நீக்கிய அருட்பெருஞ்சோதி. ஒன்றென இரண்டென ஒன்றிரண்டென இவை அன்றென விளங்கிய அருட்பெருஞ்சோதி. ஓதாது உணர்ந்திட ஒளி அளித்து எனக்கே ஆதாரமாகிய அருட்பெருஞ்சோதி. அவ்வியம் ஆதியோர் ஆறும் தவித்த பேர் அவ்வியல் வளர்த்தும் அருட்பெரும் ஜோதி. திருநிலை தனிவெளி சிவவெளி எனுமோர் அருள்வெளி பதிவலர் அருட்பெரும் ஜோதி. சுத்தசன் மார்க்க சுகந்தனி வெளியனும் அத்தகை சிற்றவை அருட்பெருஞ்சோதி. சுத்தமை ஞான சுகோதய வெளியனும் அத்து விதச்சபை அருட்பெரும் ஜோதி. தூய கலாந்த சுகந்தரு வெளியனும் ஆய சிற்றபையில் அருட்பெரும் ஜோதி. ஞான யோகாந்த நடத்திர வெளியினும் ஆணையில் சிற்றபை அருட்பெரும் ஜோதி. அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை.